ஒரு நாள் நமக்கு டீ காஃபி குடிக்கலனாவே அந்த நாள் வந்து இன்கம்ப்ளீட் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது இல்லையா? ஸோ நம்மள நிறைய பேருக்கு காலையில எந்திரிச்ச உடனே டீ இல்லை அப்படின்னா காஃபி குடிச்சாதான் வந்து அந்த நாளே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஒரு கப் காஃபி தான் நம்ம உடம்புல மற்ற நமக்கு உடம்புக்கு தேவையான மற்ற நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே அப்சர்வ் ஆகுறத வந்து குறைக்குதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஸோ அதை பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மள பல பேர் வந்து டீ அடிக்டடாக இருப்பாங்க. ஸோ நான் ஒரு டீ அடிக்டட் கிடையாது, பட் நானுமே வந்து 2 டீ வந்து எடுத்துப்பேன் ஒரு நாளைக்கு. அதையுமே வந்து எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து டீ காஃபி குடிக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து எந்த அளவுக்கு எந்த மாதிரி வழியில அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சில பேர் வந்து எப்பயுமே வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து pigmentation வந்து ஃபேஸில் இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், அவங்க ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக வந்து இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் நல்லா ஃப்ரூட்ஸு நல்லா வந்து மினரல்ஸ் அந்த மாதிரி இருக்கிற ஃபுட் எல்லாமே எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து சிம்டம்ஸ் வந்து தோணும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம நல்ல ஃபுட்டு சாப்பிடாம இருக்கிறதுனால கிடையாது. நல்ல ஃபுட்டு சாப்பிட்டாலும் அதுல இருக்கிற எல்லா நியூட்ரிஷனும் நம்ம பாடியில வந்து அப்சர்வ் ஆகுதா அப்படின்னு கேட்டா ஆகாது. ஸோ என்னென்ன காரணத்தினாலலாம் இது அப்சர்வ் ஆகாம இருக்கு? டீ காஃபி இது ரெண்டும் வந்து இதுல எந்த அளவுக்கு வந்து நியூட்ரிஷன்ஸ் வந்து பாடியில அப்சர்வ் ஆகுறத வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாம். டீ காஃபி இந்த ரெண்டுத்துலயுமே வந்து டேனின்ஸ் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து உடம்புல அயன் அப்சார்ப்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அப்படியே வந்து ஒரு 60 to 70% வந்து நம்ம வந்து குறைச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க லஞ்சுக்கு வந்து ஒரு கீரை சாப்பிட்றீங்க அப்படின்னா கீரையில வந்து அயன் கண்டென்ட் வந்து நிறைய இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு லஞ்ச் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் சில பேர் வந்து டீ குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க. இந்த மாதிரி ஹேபிட்ஸ் வந்து சில பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ட உடனே டீ காஃபி குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா, டீ காஃபில இருக்கிற அந்த டேனின் அப்படின்ற காம்பவுண்ட் வந்து என்ன பண்ணும், இப்போ இந்த கீரையில இருக்கிற அயன் வந்து நம்ம உடம்புல வந்து அப்சர்வ் ஆகுறத வந்து ஒரு 60 to 70% வந்து கம்மி பண்ணுது. ஸோ அதே மாதிரி காஃபில இருக்கிற கஃபீன் வந்து நம்ம உடம்புல இருக்கிற மெக்னீசியம், ஜிங்க் அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான பல நியூட்ரிஷன்ஸை வந்து அப்படியே வந்து வெளியே தள்ளிடும். இதனால சில பேருக்கு வந்து ஹேர் ஃபால், டல் ஸ்கின் இந்த மாதிரி வந்து ஸ்லோவா வந்து அவங்களுடைய பாடியில வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். டீ காஃபியை அதுக்காக குடிக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி கிடையாதுங்க. அதுக்கான டைம் வந்து நம்ம பர்ஃபெக்டா ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், சாப்பிட்றதுக்கு ஒரு 1 hour முன்னாடியோ இல்லை சாப்பிட்டதுக்கு ஒரு 1 hour பின்னாடியோ இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மற்ற நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே நம்ம சாப்பிட்ற ஃபுட்ல இருந்து நல்லாவே வந்து அப்சர்வ் ஆகிடும். இப்போ நீங்க டீ காஃபி குடிச்சது லைக் சாப்பிட்டதுக்கு உடனே வந்து டீ காஃபி குடிக்கிறீங்க, இல்லை டீ காஃபி குடிச்ச உடனே வந்து நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம் இல்லை லஞ்ச் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த மாதிரி நீங்க வந்து சாப்பிட்ற ஹேபிட்டை வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு 8 மணிக்கு காஃபி குடிக்கிறீங்க இல்லை டீ குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு 9 o'clock இல்லை வந்து 9:30, அதாவது ஒரு 1லேருந்து ஒரு 1.5 hour வரைக்கும் ஒரு கேப் விட்டுருங்க. கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபுட்டு சாப்பிடுங்க. இல்லை நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்றீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 மணிக்கு லஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு சாப்பிட்ட உடனே டீ காஃபி எடுத்துக்காம ஒரு 3:30 இல்லது ஒரு 4, அதாவது ஒரு 1.5 hour 1 hour 2 hour அந்த மாதிரி வந்து ஒரு பிரேக் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து டீ காஃபி எடுத்துட்டீங்கன்னா மற்ற நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே வந்து பாடியில நல்லாவே வந்து அப்சர்வ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால வந்து டீ காஃபி நம்ம உடம்புல வந்து மற்ற நியூட்ரிஷன்ஸ் அப்சர்வ் ஆகிறது வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுதோ அது வந்து கண்டிப்பாக ரொம்பவே அளவுக்கு வந்து நம்ம குறைக்கலாம். பேருக்கு வந்து அனிமியா இருக்கும், ரொம்பவே வந்து டல்லாக ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி எனர்ஜியே இல்லாமல் வந்து ஃபீலாக இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னன்னா அவங்க உடம்புல வந்து அயன் டிஃபிஷியன்சி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் நிறைய கீரை சாப்பிட்றீங்க, பீட்ரூட் சாப்பிட்றீங்க, டேட்ஸ் சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி நீங்கள் நல்ல விஷயங்களை வந்து உங்கள் உடம்புக்குள்ள அனுப்பிச்சாலுமே நீங்கள் டீ காஃபி குடிக்கிறதுனால எந்த அளவுக்கு வந்து உங்கள் பாடி வந்து அந்த அயனை வந்து அப்சர்வ் பண்ண முடியாமல் இருக்குன்றதை வந்து இது இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த மாதிரி டீ காஃபி வந்து நீங்கள் எடுத்துக்கிறத வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. காலையில் எழுந்த உடனே நிறைய பேர் வந்து டீ காஃபி வந்து குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி குடிங்க. ஒரு வார்ம் வாட்டரோ இல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சில்லுன்னு இருக்கிற வாட்டர் கூட நீங்கள் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணதுனால டேரெக்டாக எம்டி ஸ்டொமக்கில் உங்கள் வயிற்றுக்குள்ளே வந்து டீ காஃபி போகாமல் இருக்கிறது வந்து இதில் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் அயன் ரிச் ஃபுட்ஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா, டேட் சாப்பிட்றீங்க இல்லை பீட்ரூட் சாப்பிட்றீங்க, கீரை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது கூட வந்து என்ன பண்ணுங்க, விட்டமின் சி இருக்கிற மாதிரி ஃபுட்டை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க பாடியில வந்து அயன் வந்து ரொம்பவே ஜாஸ்தியா வந்து அப்சர்வ் ஆகும். இப்போ வந்து நீங்க ஒரு ஆம்லா இல்லை vitamin C lemon juice லைட்டா அந்த மாதிரி நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த காம்பினேஷனோட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க உடம்புல வந்து அயன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாவே வந்து அப்சர்வ் ஆகும். ஸோ சீக்கிரமாவே இந்த மாதிரி டிஃபிஷியன்சில இருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலாம். ஸோ அதிகமாக டீ காஃபி குடிக்கிறதுனால இன்னொரு விஷயம் நம்ம உடம்புல என்ன நடக்கும்னா டீஹைட்ரேஷன். ஸோ tea coffee குடிக்கிறதுனால நம்ம யூஸ்வலாகவே நிறைய பேர் நிறைய தண்ணி வந்து குடிக்கவே மாட்டோம். ஸோ இதில் நம்ம டீ காஃபியும் ஜாஸ்தியாக நம்ம எடுத்துட்டு தண்ணியும் நம்ம குடிக்காம இருந்தோம் அப்படின்னா டீஹைட்ரேஷன் வந்து பாடியில் நடந்துரும். நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணியுமே வந்து லைக் அது வந்து ரொம்பவே வந்து உறிஞ்சிரும். அந்த டீ காஃபி வந்து நம்ம உடம்புல அந்த ஹைட்ரேஷனாகவே வச்சுக்காது. ஸோ டீஹைட்ரேஷன் வந்து நடக்கும். அதனால வந்து நிறைய பேருக்கு தலை சுத்தும், ஒரு மாதிரி கண்ணெல்லாம் அப்பப்போ பிளர்ராக தெரியும். ஸோ இதெல்லாமே வந்து நடக்கும். சில பேருக்கு வந்து அப்பப்போ வந்து ஹெட்டேக் கூட வந்துடும். ஸோ டீஹைட்ரேஷன் வந்து ரொம்ப முக்கியமான லைக் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அஃபெக்ட் பண்ணும். டீ காஃபி வந்து ஜாஸ்தியாக குடிக்கிறதுனால விட்டமின் அப்சார்ப்ஷன் குறையும். முக்கியமாக வந்து இந்த பி விட்டமின் வந்து அப்சார்ப்ஷன் வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிடும். ஸோ இந்த B12 இந்த மாதிரி விட்டமின்லாம் நம்ம உடம்புல கம்மியாயிட்டாவே வந்து பிக்மெண்டேஷன் எல்லாமே வந்துடும். ஸோ அதுக்கு நம்ம என்ன டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி நம்ம டீ காஃபி ஜாஸ்தி குடித்தோம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற டேப்லெட்டுமே வந்து ஒரு யூஸுமே வந்து இல்லாமல் போயிடும். இப்போ நிறைய டீ குடிக்காம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டீ காஃபி நம்ம குடிக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டே வரலாம். இப்போ நம்ம மேக்ஸிமமே ஒரு நாளைக்கு 2 டீ இல்லை 2 காஃபி அந்த மாதிரி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நிறைய காஃபி குடிக்கிறவங்க, நிறைய டீ குடிக்கிறவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து கம்மி பண்ண ட்ரை பண்ணுங்க. ஆல்டர்னேட்டிவ்ஸ் ஏதாவது இருக்கான்னு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஜீரா வாட்டர் இல்லை வந்து வேற ஏதாச்சும் வந்து ஹாட் வாட்டர்லேயே சும்மா லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ 3 டீ 4 டீ குடிக்கிற இடத்துல 2 டைம் வந்து டீ குடிச்சிட்டு 2 டைம் இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுங்க. ஒரு 10 நாள் நீங்கள் இதை கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுடைய ஹேபிட் ஆகிடும். இனிமே வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணி பாருங்க. டீ காஃபி குடிக்கிறதுனால நம்ம உடம்புல அயன் அப்சார்ப்ஷன் வந்து 60% வந்து தடுக்கப்படுது. அதே மாதிரி பி விட்டமின் நம்ம உடம்புல அப்சர்வ் ஆகுறதும் வந்து கஃபினால வந்து ரொம்பவே வந்து கம்மியாகுது. டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம்லாம் வந்து ரொம்பவே நடக்கும். அதே மாதிரி உங்கள் ஸ்கின்னுமே வந்து ரொம்ப வந்து பளபளப்பாக இருக்காது. ஸோ இனிமே வந்து டீ காஃபி குடிக்கிறது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு 1 hour 1.5 hour முன்னாடியோ இல்லை பின்னாடியோ வந்து குடிக்க வந்து பழகிக்கோங்க. டீ காஃபி வந்து சாப்பிட்ட உடனே நம்ம குடிக்கிறது இனிமேல் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஒரு ஈவினிங் 6 o'clock ஒரு 7 o'clock மேலே வந்து டீ காஃபி குடிக்கிறத வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஸ்லீப் ஹார்மோன்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அப்புறமா வந்து நைட்டில் வந்து தூக்கம் வரல, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நடக்கும். நிறைய டீ காஃபி குடிச்சிங்கன்னா வந்து அப்பப்போ நமக்கு ப்ளோட்டிங் ப்ராப்ளம் எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு வந்து கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக என்ன ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 1 month 2 months வந்து இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்லேருந்து தேவையான நியூட்ரிஷன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்கள் பாடி வந்து அப்சர்வ் பண்ணிக்க கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆகிடும். ஸோ இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் பாடியில் ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்னோட சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸ் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இன்ஃபர்மேஷனோட இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.